வணக்கம் நண்பர்களே. சினிமா துறையில் ஆரம்பித்து பின் அரசியலில் நுழைந்து அரசியலில் மாபெரும் சக்தியாக உருவெடுத்து மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்த அம்மா செல்வி ஜெயலலிதா அவருடைய திரை மற்றும் வாழ்க்கை பயணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
போல ஒரு பெண் ஆளுமையை தமிழகம் இதுவரை கண்டதில்லை, இனியும் பார்க்குமா என்பது சந்தேகமே. அந்தளவு மிகச்சிறந்த ஆளுமை, மிக மிக சிறந்த ஆளுமை. மக்களுக்கு எதை எது செய்தால் நல்லதோ அதை மிக தைரியமாக சொல்லக்கூடியவர். எதற்காகவும் காம்ப்ரமைஸ் ஆகாத மிகச்சிறந்த ஆளுமை திறமை கொண்டவர். தன்னுடைய ஆளுமை திறமையால் நல்லாட்சி செய்து நான்கு முறை ஆட்சியை பிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய நான்கு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தவர். அரசியலில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி அதன் மூலமாக மிக அருமையாக ஆண்டவர். இப்போது அவரது கலைப்பயணம் மற்றும் அரசியல் பயணம் பற்றி வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் கர்நாடக மாநிலம் மைசூர் அருகில் உள்ள மேல்கோட்டை என்னும் ஊரில் பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஜெயராம் அவர்களுக்கும் வேதவல்லி என்ற சந்தியா அவர்களுக்கும் மகளாக பிறந்தார். ஜெயலலிதா அவர்களுடைய இயற்பெயர் கோமளவல்லி என்ற அம்மு. ஜெயலலிதா அவர்களுடைய தாத்தா அந்த ஊர் கோவிலில் அர்ச்சகராக அர்ச்சகராக வேலை பார்த்துருக்கிறாரு. இவங்க எல்லாருமே பெங்களூரில், அதாவது கர்நாடக மாநிலத்தில் வாழ்ந்தால் கூட இவங்களுடைய பூர்வீகம் தமிழ்நாடு தான். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இரண்டு வயது இருக்கும்போதே அவர்களுடைய தகப்பனார் இறந்து விட்டார். அதனால் ஜெயலலிதா அவர்களுடைய அம்மா தான் ரெண்டு பசங்களையும் சினிமாவில் நடித்து படிக்க வச்சுருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிஷப் காட்டன் ஸ்கூலில் தான் வந்து படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை அவங்க சென்னையில் உள்ள சர்ச் பார்க் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. இந்த பின்ன ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் தன்னோட கல்லூரி படிப்பை ஆரம்பிச்சு தொடங்கியிருக்காங்க. ஆனால் விதிவசமாக நடிக்கிற வாய்ப்பு கிடைத்தனால நம்ம அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு நடிக்க வந்துட்டாங்க. இவங்க நடித்த முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் ஸ்ரீதர் டைரக்ட் பண்ண வெண்ணிறாடை. அந்த படம் தான் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு முதல் படம். வெண்ணிறாடை படத்துக்கு அப்புறம் தமிழ்லையும் கன்னடத்துலேயும் நிறைய படங்களில் நடித்தாங்க.
மொத்தம் ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் நடித்த படம் நூற்றி இருபத்தி ஏழு. இதில் எம்ஜிஆர் அவர்கள் கூட நடித்த படம் மட்டும் இருபத்தி எட்டு. எம்ஜிஆர் மட்டும் இல்லாமல் அப்போதைக்கு முன்னணி ஹீரோக்களாக இருந்த சிவாஜி கணேசன், எஸ்எஸ்ஆர், ஜெய்சங்கர், முத்துராமன், ரவிச்சந்திரன் இப்படி எல்லா ஹீரோக்கள் கூடயும் ஜோடியாக நடித்தாங்க.
செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அவர் சிறப்பாக சினிமா துறையில் நடித்ததற்காக பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டது. கலைச்செல்வி விருது, கலைமாமணி விருது, ஃபிலிம்ஃபேர் அவார்டு, தமிழ்நாடு அரசு விருதுன்னு நிறைய அவார்டுகள் வந்து செல்வி ஜெயலலிதா வாங்கியிருக்காங்க. மேலும் சென்னை பல்கலைக்கழகம் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு சிறப்பு முனைவர் பட்டம் வழங்கியிருக்குது. போக பன்னாட்டு மனித உரிமை பாதுகாப்பு குழு செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தங்கத்தாரகை விருது வழங்கியிருக்காங்க.
திரைத்துறையில் சிறப்பாக பணியாற்றி மிக உயரிய விருதுகளையும் கௌரவங்களையும் பெற்ற செல்வி ஜெயலலிதா பொதுமக்களுக்கு நிறைய உபயோகமான திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்களை நலம் பெறச் செய்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி அப்போலோ மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவருடைய இறப்பு பொதுமக்களிலிருந்து, சாதாரண பொதுமக்களிலிருந்து மொத்த இந்தியாவையே அதிர்ச்சி அதிர்ச்சியுறச் செய்தது. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.